அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்டமாக வந்து அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் மதா பிதா குருதெய்வ ஆசிகளும் நிரம்ப கிடைக்கட்டும். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இப்ப பார்க்க போற பதிவு குறைந்த பாகை பெற்ற கிரகத்துக்கும் அதிக பாகை பெற்ற கிரகத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பார்க்க போறோம். ஒரு ஜாதகத்துல குறைந்த பாகை பெற்ற கிரகத்தை நான் எல்டின்னு சொல்றேன். எல்லா கிரகத்தையும் ஒப்பிடும்போது ஒரு கிரகத்தோட இன்னொரு கிரகம் எது அதிக பாகை குறைந்த ஒப்பிட்டுட்டே வரும்போது கடைசியான குறைந்த பாகை பெற்ற கிரகத்தை நான் எல்டி அப்படின்னு சொல்றேன். அதிக பாகை பெற்ற கிரகத்தை எல்லா கிரகத்தையும் ஒப்பிடும்போது அதிக பாகை பெற்ற கிரகத்தை நான் ஹெச்டின்னு சொல்றேன். அது ராகுவாகவும் இருக்கலாம், கேதுவாகவும் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். யார் அதிகமோ அவங்கள சொல்றேன். இந்த ரெண்டை வச்சுதான் நம்ம இந்த வேறுபாடை பார்க்க போறோம். இதை ரெண்டு விதமும் பார்ப்போம். நடைமுறை வித்தியாசத்துக்கும் பார்ப்போம், அதிக வித்தியாசம் பார்ப்போம். சார், இந்த எல்டிஹெச்டி அவசியம் பார்க்கணுமா அப்படின்னா, சாதாரண ஜோதிடத்துல அதை நிரூபிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதுக்கு பலன் சம்பவம் நடக்கணும். மெடிக்கல் அஸ்ட்ராலஜி இம்மீடியட்டாக உடனடியாக நிரூபிச்சிடலாம். ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னு இவருக்கு இந்த உறுப்பு தான் பலகீனமா இருக்குன்னு சொல்லணும்னா அவர் ஜாதகத்துல ஹெச்டி பெற்ற கிரகம் எதுன்னு பாருங்க, எல்டி பெற்ற கிரகம் எதுன்னு பாருங்க. இந்த ரெண்டு தான் ஒரு காலம்பரம் பெரிய நோய்களை தரக்கூடிய கிரகமாக உறுதியா இருக்கும். என்னோட ஸ்டாம்ப் இது. கிட்டத்தட்ட ஒரு 9 ஆண்டுகளை மெடிக்கல் அஸ்ட்ராலஜி ஆய்வு பண்ணி இந்த புத்தகம் எழுதும் போது இதுதான் சரியான எளிமையான விதியா இருக்குன்னு என்னால் கணிக்கப்பட்ட ஒரு விதி. ஒருத்தருக்கு ரொம்ப குறைஞ்ச பாகம் பெற்ற கிரகத்துன்னு பாருங்க, அந்த கிரகம் அவருக்கு பெரிய நோயை கொடுக்கும். இல்லை ரொம்ப அதிக பாகை பெற்ற கிரகத்துன்னு பாருங்க, அது அவருக்கு ஒரு பெரிய நோய் கொடுக்கும். என்ன சார் வித்தியாசமா இருக்கு, ரெண்டும் ஒரே நோய் மாதிரி கொடுக்குமா? ஆமா. ஒரு செடிக்கு அதிகமா தண்ணி ஊத்தாலும் செத்து போயிடும், தண்ணியே ஊத்தாலும் செத்து போகும். அது மாதிரி ஒரு உறுப்புக்கு அதிகமான சத்துக்கள் போனா அதுவும் கெட்டு போயிடும். அதான் அதிக பாகை பெற்ற கிரகம். குறைந்த பாகை பெற்றோம் அதுக்கு சத்தே போகாம செத்து போகும். ரெண்டுமே நோய் தான், அது எந்த டவுட்டுமே இல்லை. அது மாதிரி பொதுவான விஷயங்களை பார்க்கும்போது சூரியன் குறைந்த பாகை பெற்ற கிரகம்னு வச்சுங்க, அவன் அப்பா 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 அப்பான்னு உருவுவான், அப்பாவுக்காக வாழ ஆரம்பிப்பான். ஆனா அப்பா அவனை பத்தி எந்த விதமான கவனமும் கண்டுக்கிற மாட்டார். போட்டார்.
அதே சூரியன் அதிக பாகை பெற்றிருக்குன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து மகனுக்கு வேணாம் வேணாம் கொடுக்கணும்னு நினைச்சு கொடுப்பாரு, மகன் அதை கண்டுக்கிறவே மாட்டான். இந்த ரெண்டு இடத்துலையுமே ஜாதகருக்கும் ஜாதக தந்தைக்கும் ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. குறைந்த பாகை பெற்றிருக்கும் போது ஜாதகர் வருத்தப்படுகிறார், சூரியன் அதிக பாகை பெற்றிருக்கும் போது தந்தையார் வருத்தப்படுறார். நான் இதெல்லாம் கொடுக்க நினைச்சு என் பையன் வாங்கிக்கிறல, அசால்ட்டா இருக்கான். இதை இன்னும் எளிமையா புரியணும் அப்படின்னா ஒரு காதல் ஜோடி ஜாதகத்தை எடுத்துக்குவோம். ரெண்டு பேர்த்துக்குமே புதன் வந்து ஒருத்தருக்கு ஹை டிகிரியா இருக்கு, ஒருத்தருக்கு லோ டிகிரியா இருக்கு வச்சுக்கோ. ஒருத்தர் ஜாதகத்துல புதன் லோ டிகிரியா இருக்கு, இன்னொரு ஜாதகத்துல புதன் ஹை டிகிரியா இருக்கு. இந்த ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. அந்த ஹை டிகிரியா இருக்கவர் என்ன செய்வார்னா காதலிக்கப்பாரு, அவர் அசால்ட்டா இருப்பார். காதல் அந்த ஈடுபாடுலாம் இருக்கும், அந்த அன்பு நட்பு எல்லாம் இருக்கும். அந்த குறைந்த பாகை புதன் பெற்றவர் என்ன செய்வார்னா அந்த காதலுக்கு டெடிக்கேட்டா இருப்பார், விரதம் இருப்பாரு, கையில பச்சை ஊத்துவாரு, அதுக்கு பிடிச்ச கலரை போட்டு வருவார், அப்படியே அதுக்குன்னு தனி எங்கிற மாதிரி செயல்படுத்தி காட்டுவார். ஆனா எந்த யூஸும் கிடையாது. அதிக பாகை பெற்றவர் என்ன செய்வார்னா வழியை வந்து செய்வார், இவர் கண்டுக்கிறவே மாட்டார். இந்த ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த அதிக பாட்டோட பெற்றவருடைய கருத்தும் குறைந்த பாட்டு கருத்தும் ஒரே ஃப்ரீக்குவன்சில இருக்கவே இருக்காது. ஈகோ கிளாஸ் ஆயிரும். படித்த அறிவு இதுல தொந்தரவு வந்துடும். இவர் புதன் அன்பை காதலை கொண்டு வந்து குற்றாரு, இவர் ஏத்துக்கல. இவர் அவர் என்ன அன்பை எதிர்பார்க்கிறோ அவர்கிட்ட இருந்து கிடைக்காது. இவர் எதிர்பார்க்கிற அன்பும் காதலும் அங்க இல்லை. ஆனா இவர் நிறைய கொடுக்குறாரு. இந்த குறைந்த பாகை பெற்ற கிரகம் கேட்கறது அன்பும் காதலும் அவர்கிட்ட இல்லை. ஆனா ரெண்டு பேரும் லவ் பண்ணுவாங்க. ஒரு ஸ்டேஜ் ரெண்டு பேரும் புத்தி காரணமாக திட்டமிடல் காரணமாக பிரேக்கப் கொண்டு நின்றோம். அந்த ஒருமித்த கருத்து ஏற்படாதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒரு குறைந்த பாகை பெற்ற கிரகம் செவ்வாய் அப்படின்னு வச்சுக்கிறோம். அவர் நான் போலீஸுக்கு போகணும், பெரிய போஸ்ட்டுக்கு போகணும், தலைகீழ்னு போராடுவார். அதை வாங்குறதுக்குள்ள அவர் ரத்த கண்ணீர் வந்துடும். வாங்குவாரா இல்லையாங்கன்னு மற்ற கிரகம் சொல்லும். ஆனா வாங்குறதுக்கு அவர் எடுத்துக்கிட்ட பிரயத்தனம் உயிர் போற அளவு இருக்கும். அதே அதிக பாகை பெற்ற கிரகம் செவ்வாயா இருக்கு. அந்த பதவி அவர் அப்படியே லேசா வாங்கிடுவார். அதிக பாகை பெற்ற கிரகம் எப்பவுமே ஜாதகருக்கு நிறைய கொடுக்க காத்திருக்கிறது. குறைந்த பாகை பெற்ற கிரகம் ஜாதகருக்கு எதையும் கொடுக்க தயாராக இல்லை. ஆனா ஜாதகத்தை வாங்குறதா இல்லை, வாங்குறதுக்காக போராடிக்கிட்டே இருப்பார். அப்ப குறைந்த பாகை பெற்ற கிரகம் ஜாதகருக்கு கடவுள் மாதிரி வேலை செய்யுங்க. அதிக பாகை பெற்ற கிரகம் ஜாதகருக்கு வேலையை முதலாளியா இருந்து வேலைக்காரனா வேலை வாங்கிக்கிட்டே இருக்கும்.
ஒருத்தருக்கு சூரியன் குறைஞ்ச பாகை, அவரை சிவனை அப்படியே உருகி உருகி கும்பிடுவார். சிவபெருமானை பார்த்தாரா இல்லையாங்கிறதுலாம் அப்புறம், ஆனா உருகி உருகி கும்பிடுவார். அதே சூரியன் அதிக பாகை பெற்றிருக்கு, போற போக்கில் சூரியனை கும்பிட்டு போகிறது நல்லதா நடக்கும். சிவனை கும்பிட்டா தாங்க நல்லதும்பார். அப்படி ரெண்டும் தான் அஜாத இயக்கு. நான் இதை எப்படி வகுப்புல சொல்லுவேன் அப்படின்னா, குறைந்த பாகை பெற்ற கிரகமும் அதிக பாகை பெற்றதும் ஜாதருடைய இரண்டு கைகளையும் இருக்கப்பற்றி இருவேறு திசைகளில் பயணிக்கிறதுன்னு சொல்லுவோம். அதுதான் ரொம்ப முக்கியம். குறைந்த பாகை பெற்ற கிரகம் அதிக பாகை பெற்ற கிரகம் ஜாதருடைய ரெண்டு கையும் முடிச்சுட்டு இருவேறு திசைகளில் பயணிக்கிறது. அந்த இடத்துல ஜாதகர் பாவம். அதனால வாழ்க்கைக்கு எப்பவுமே அதிக பாகை பெற்ற கிரகம் உங்களை முன்னோக்கி வழிநடத்தி செல்வது தலைமையான பங்கு. அதை விட்டு விலகாதீங்க. இதுதான் அட்வைஸ். குறைந்த பாகை பெற்ற கிரகம் கிடைக்கலன்னு கவலைப்படாம அடுத்த கட்டத்துக்கு நகருங்க. இது ரெண்டாவது அட்வைஸ். ஸோ நம்ம இந்த வழிபாட்டை நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இது எல்லா விஷயங்களையும் செக் பண்ணி பாருங்க, சரியா இருக்கும். ஒரு நீண்டகால ஆய்வுக்கு பின்னால கிடைச்ச ஒரு அற்புதமான முத்து இது. என்னோட ஸ்டாம்ப்ல ஒரு முக்கியமான ஸ்டாம்ப். நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு இந்த பலனை சொல்லுங்க. gkastro என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா, எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணுங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்கும். அதனால கடுமையான பாடத்திட்டங்களை எளிமைப்படுத்தி சொல்லி கொடுத்துக்கிட்டே வரோம். மறுபுறம் மே 26ஆம் தேதி வகுப்பு நடக்கிறதுக்கு ஆன்லைன்ல படிக்க விருப்பம் இருக்கு, கீழே நம்பரை தொடர்பு கொண்டு பதிவு செய்துக்கலாம். சிறப்பு வகுப்புகளை கரணம் பற்றிய வகுப்பு ஜூன் 3ஆம் தேதி நடக்க காத்திருக்குது. அதில் படிக்க விருப்பம் இருக்கவங்களும் அதை படிக்கலாம். இந்த ரெண்டு பேர்த்துக்குமே கீழே இருக்க நம்பர் தொடர்பு கொண்டு பதிவு செய்திடலாம். எல்லாரும் ஜோதிடம்ங்கிறது படிப்பதற்கு முன் படித்ததற்கு முன் உங்களை பிரிக்கிற மாதிரியான பாடத்திட்டங்களாக இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு போகிறது எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகனே அனைவருக்கும் ஆசீர்வதிக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.